காவியம் பாடவா காதலே.
என்னது இது, ஒத்து சொட்டு தண்ணி இல்ல? காலையில தான் நானும் என் புருஷனும் அவ்வளவு தண்ணி சுமந்து ஊத்துனோம். ஐயோ, தொட்டி ஓட்டாயிட்டு போல்க, கீழே தண்ணியை காணோம். ஒளிவிருந்து அங்க தானே போயிருக்கோம். தொட்டி அவ்வளோத்தையும் குடிச்சுட்டோம். அது எப்படி குடிக்கும்? இது வரைக்கும் இந்த தொட்டி இப்படி தண்ணி குடிச்சது இல்லையே. குடத்துலயா தண்ணி இருக்கான்னு பாப்போம். ஆடா, இதுலயே இல்ல. ஐயோ, இதுலயே இல்ல. இது என்ன பெரிய சோதனையெல்லாம் இருக்குது. இவ்வளவு தண்ணி குடிச்சது யாரு? மாடு அவ்வளவு தானா அவுத்துட்டு வந்து குடிச்சிட்டு போயிட்டா? இல்லன்னா தலையை விட்டு குடிச்சிட்டு போயிருக்குமோ? ஆஹா, குடிச்சிருக்காது. அங்கதான் அவ்வளவு கலந்து தண்ணி ஊத்தி வச்சிருக்கேனே. எப்படி அவ்வளவு தண்ணி காணாம போச்சு? நான் எப்படி மாட்டை குளிப்பாட்டுவேன்? அத்தை சொன்ன வேலையெல்லாம் நான் செய்யலாம், பெரிய பிரச்சனையாயிருமே. பிற வந்து வீட்டை விட்டு என்னை தொட்டியில விடுவாவே. நான் திரும்பவும் போய் கூடாரெல்லாம் போட்டு தங்க வேண்டியிருக்கும். நானே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த வீட்டுல வரக்கூடாதுன்னு வேலையில கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு கிடக்கேன். இப்ப என்ன பண்ண? மாட்டை எப்படி குளிப்பாட்டுவேன்? எப்படி இவ்வளவு தண்ணி காலியா இருக்கும்? போன இடம் தெரியாமல போயிட்டு சித்தியல்கிட்ட போய் கேட்போம்.
ராசத்தியக்கா, அதை செய்யறோம் இதை செய்யறோம் சொல்லி மொத்த தண்ணியை ஊத்தி கவுத்தாச்சு. இதுக்கு மேல அவ என்ன பண்றான்னு பாப்போம். அவளால என்ன பண்ண முடியும்? மைனி வந்த உடனே ஏச்சு வாங்குவா. மறுபடியும் இதே சாக்க வச்சு அவளை வெளியே எப்படியா துரத்தி விட்டுருவான். சரிக்கா.
சித்தி, சித்தி,
ராசத்தியக்கா, அவ வாரா. வரட்டும் வரட்டும்.
சித்தி, சித்தி, நம்ம வீட்டுல ஒரு அதிசயம் நடந்து போச்சு சித்தி.
என்ன அதிசயம்?
சித்தி, அது வந்து நான் வீடை கழுவி விட்டேன்னா அப்ப தொட்டி நிறைய தண்ணி இருந்துச்சா? இப்ப போய் பாக்கேன் தொட்டில தண்ணி இல்ல சித்தி. அதை சுத்தி இருந்த குடத்துலயும் தண்ணி இருந்துச்சு. இப்ப போய் பார்த்தா அதுலயும் இல்ல. என்ன இருக்கும்?
என்ன இருக்குன்னு எங்க கிட்ட கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல சித்தி, நீங்க தானே பின்னால் நின்னியா தான் உங்ககிட்ட கேட்கேன்.
நாங்க துணி துவைச்சோம், குளிச்சோம், மீதி தண்ணி கிடந்துச்சே.
என்னது தண்ணி கிடந்துச்சா? நான் போய் பார்க்க ஒண்ணுமே இல்லையே. அவளத்தையும் குளிச்சுட்டு கவுத்து விட்டுட்டீங்களோ?
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்ல. அவ்வளவு பெரிய தொட்டியில இருக்க தண்ணியை நாங்க குளிச்சிட்டு கவுத்துருவோம்.
இல்ல சித்தி, எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. எப்படி அவ்வளவு தண்ணி காலியா இருக்கும்? நானே என் புருஷனை எப்படி சுமந்தா தெரியுமா காலையிலே?
காலியா இருக்கும். வீட்டை கழுவுனால அவ்வளத்தையும் ஊத்தி ஊத்தி கழுவி இருப்பா.
இல்ல சித்தி, வீடு கழுவுக்கு சின்ன தொட்டியில இருந்தா கோரணை. பெரிய தொட்டி தண்ணி அப்படியே இருந்துச்சு. இன்னைக்கு முழுக்க தண்ணி வேணுமேனு நிறச்சி போட்டு வச்சிருந்தேன். இப்ப அத்தை சொன்னோடிதான் வீட்டை கழுவுனேன். பார்த்தா ஒத்த சொட்டு தண்ணி இல்ல. அவ்வளவு தண்ணி கிடந்துல நான் மாட்டையும் குளிப்பாட்டிட்டு நானும் குளிச்சுட்டு மீதி நைட்டுக்கு தண்ணி பத்திருக்கோம். இப்ப தண்ணியே இல்லையே, என்ன பண்றது?
எங்க கிட்ட கேட்டா நாங்களே விருந்தாளி, உங்க அத்தை தான் சொன்னாவ. நீ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி, நீ தான் எல்லாத்தையும் பொறுப்பா செய்யணும்.
செய்யறேன் சித்தி, ஆனா தண்ணியை காணுமே.
காணோம்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிப்பாவ. எங்களுக்கெல்லாம் தெரியாது.
சொல்லுமா சித்தி, உங்களுக்கு?
எனக்கு தெரியாதுமா. நான் அப்பத்துல இருந்து ரூம்ல தான் இருக்கேன். ராசாத்தி அக்கா தான் துணி துவைச்சிட்டு குளிச்சிட்டு இருந்தாவ. நான் சும்மா பக்கத்துல தான் இருந்தேன்.
அப்படியா? தண்ணியெல்லாம் எங்க போயிருக்கோம்?
ஆத்துக்கு போயிருக்கோம். வந்துட்டா தண்ணி எங்க இருக்கு வெண்ணி எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு. இங்க பாரு, தண்ணி இல்ல அது இல்லனே பாத்ரூம் நார அடிச்சிடாத. பாத்ரூம் போறதுக்கு ஒரு 4-5 குடத்தை எடுத்துட்டு வந்து ஊத்து.
இங்க தண்ணியே இல்லையா, எங்க கொண்டு ஊத்த? இனி அத்தை யாச்சோ மாடியா குளிக்க வைக்கலன்னு நானே என்ன பண்றேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். தண்ணி வேணா ரெண்டு பேரும் எடுத்துட்டு வாங்க.
என்னது, நாங்க தண்ணி எடுக்கணுமா? நாங்க விருந்தாளி.
விருந்தாளிலாம் 2 நாள் 3 நாள் இருந்தாதான் விருந்தாளி. இப்படி மாச கணக்குல தங்கி கிடந்தா பெருச்சாளி. அதனால வீட்டை காலி பண்ணிட்டு உங்களுக்கு வீட்டுக்கு போங்க. எங்களுக்குன்னா நாங்க இருக்கிறத வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். தூங்கி முழிச்சா நானும் என் புருஷனை எவ்வளவுதான் தண்ணி எடுத்து சுமக்க முடியும்னு சொல்லுங்க. இதெல்லாம் சரி வராது, உங்களுக்கு வீட்டுக்கு ஓடுங்க.
இரு இரு, இப்ப மைனி என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாவே. வந்த உடனே வீட சொல்லிட்டு போறேன். அதுக்கு பிறகு இந்த வீட்டை விட்டு போறது நாங்களா இல்ல நீயான்னு தெரியும்.
சரி, பெரிய தலைவலியா தான் இருக்கு.
செல்லம்மா, இவளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா? வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு போறா. இவள சும்மா விடக்கூடாது. என் மைனி வந்த உடனே இவளை சொல்லி கொடுத்தே ஆகணும். இதே நான் பிறந்து வளர்ந்த வீடு. இவன் நேத்து வந்தவ என்னை வீட்டை விட்டு போனி எப்படி சொல்லலாம்? ராசதி அக்கா, பிரச்சனை எதுவும் பண்ணாதங்க அக்கா, அப்புறம் என்னையும் துரத்தி விட்டுற போறாவ. எனக்கு வேற போக்கடமே இல்ல, நான் இந்த வீட்டை தான் நம்பி கிடக்கேன். உங்களுக்கு அது புருஷனோ உங்க புருஷனோட இன்னொரு பொண்டாட்டியும் இருக்காவே. என் புருஷன் இருக்காரு, ஆனா பெரிய கோவக்காரரு, என்னையும் சேர்த்துக்கிடவே மாட்டாரு. இப்போ உனக்கு அதான் பிரச்சனையா? ஆமாக்கா, எனக்கு அதான் பிரச்சனை. எனக்கு போக்கடம் இல்லல்ல. நீங்க பிரச்சனை பண்ணியல்னா உங்களோட சேர்ந்து நானும் வெளியே போக வேண்டியிருக்கோம். அதனால எப்படியாவது கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கக்கா. இங்க பாச்சலம்மா, இதெல்லாம் என்னால பொறுத்துக்கிடவே முடியாது. நேத்து வந்தவா இவ எப்படி என்னைய சொல்லலாம்? இது என் அண்ணன் வீடு, எங்க அப்பா அம்மா வாழ்ந்த வீடு, நான் பிறந்து தவழ்ந்த வீடு. எப்படி அவ என்னைய பார்த்து அந்த வார்த்தையை சொல்லலாம்? இன்னைக்கு மைனி வரட்டா, அதுக்கு பிறகு அவளுக்கு இருக்கு. என்னது இது சோதனை? இன்னைக்கு கிளம்ப வேண்டி இருக்குமா? இந்த பொம்பளை கூட சேர்ந்து எல்லா தண்ணியும் கவுத்து தப்பா போச்சே. இப்ப பிரச்சனை பண்ணி நம்மளையும் இங்க இருக்க விடாம பண்ணிரும் போல இருக்கே. நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போக கூடாது, ரூம்லயே இருந்துடணும். ராசப்பு, ராசப்பு, வாங்க ஓனரம்மா, வாங்க உட்காருங்க ஓனரம்மா. நாளைக்கு என் மருமவளையும் பேர பிள்ளைங்க வீட்ல கூட்டிட்டு வந்து விட வராத. நீ வந்துரு ராசப்பு, சாப்பாடு நம்ம வீட்ல தான். அப்படியே ஓனரம்மா, அதுக்குள்ள எனக்கு கூட்டிட்டு வந்து விடியாவே? அவிய வீட்ல அப்படி என்ன இருக்கு அங்கேயே வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு? நான் சீக்கிரமா கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொன்னேன், அதனால கூட்டிட்டு வராவ. ஏன் பேர பிள்ளைய எனக்கு கொஞ்ச நேரம் ஆசை, ஓயாம அங்க போய் கிடக்க முடியுமா? அத சீக்கிரம் கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொன்னேன், நாளைக்கே கூட்டிட்டு வந்து விடியாவே. அப்படியே உணருமா? மதியமா காலையிலயா? அது 11 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க ராசாப்பு, வந்துரு. ஆ சரி உணருமா, கண்டிப்பா வந்துரு. சரி ராசாப்பு, நான் நிறைய வீட்ல போய் சொல்ல வேண்டியிருக்கு, போயிட்டு வரேன். ஆ சரி உணருமா, போயிட்டு வாங்க. கூட்டி வந்து முடியாம நம்ம எதுவும் செய்ய வேண்டியிருக்குமா? யார்ட்டையாவது கேட்கணும். டக்கு புக்கன்ல கூட்டி வந்து முடியாவே.
சரி சரி, கண்டிப்பா போய் தான் ஆகணும். ஏதாவது செய்யணுமான்னு யார்ட்டையாவது கேட்போம். நான் அஜய் பத்திருக்கும் போது வந்தவையெல்லாம் ஒரு 10 ரூபா 20 ரூபா பிள்ளை கையில கொடுத்துட்டு போனாவே. இப்ப என்ன செய்யான்னு தெரியலையே. ஒரு சட்டை துணியாவது எடுத்துக்கொண்டு சரோஜ பிள்ளைகிட்ட கொடுப்போம்.
சில்பா, சில்பா, ஏய் சில்பா,
வாங்க அகிலாண்டக்கா, வாங்க.
என்ன சில்பா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சில்பா.
உட்காருங்கக்கா, பேசுவோம்.
இல்ல சில்பா, இன்னும் நிறைய வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பாத்துக்க. என் மருமவ பிள்ளை பெத்திருக்கால.
ஆமாக்கா, நான் கூட பிள்ளைய வந்து பார்த்தனே.
நாளைக்கே கூட்டிட்டு வந்து நம்ம வீட்ல முடியாவே. நம்ம வீட்ல தான் எல்லாருக்கும் சாப்பாடு, நீ வந்துரு சில்பா.
அப்படியாக்கா, அதுக்குள்ள கூட்டிட்டு வந்து விடியாவளோ?
ஆமா, நான் தான் சொன்னேன், கூட்டிட்டு வந்து முடியாவே. மறக்காம நாளைக்கு வந்துரு சில்பா. மதியம் நம்ம வீட்ல தான் சாப்பாடு.
ஆ சரிக்கா, வந்துடுறேன். உட்காருங்கக்கா, ஒரு கிளாஸ் காபி குடிச்சிட்டு போலாம்.
இல்ல சில்பா, காப்பிலாம் வேண்டாம். என்ன நிறைய வீட்டுக்கு போய் சொல்ல வேண்டியிருக்கு பத்தியா?
ஏக்கா, ஊர் முழுக்க கூப்பிட போறீங்களோ?
ஆமா, அவியதான் சொல்லிட்டாவ, வளகாப்புக்கு நாங்க கூப்பிட்டு செஞ்ச மாதிரி இதுக்கு நீங்க கூப்பிட்டு எல்லாத்தையும் செய்யணும்னு. அவிய தகுதிக்கே ஊரெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு பொங்கி போட்டிருக்காவ. நம்ம செய்யாம இருந்தா நல்லா இருக்குமா? அதான் எல்லாரையும் கூப்பிட்டு செஞ்சிடலான்னு இருக்கோம்.
ஆ சரிக்கா, வீட்டுக்கு சாப்பாடு உண்டா?
என்ன கேள்வி, வீட்டுக்கு எவ்வளவு நாளும் சாப்பாடு வாங்கிக்க, உனக்கு இல்லாமலையா?
ம் சரிக்கா.
போயிட்டு வரேன் சில்பா, மறக்காம புரிஞ்ச பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வா.
ஆ சரிக்கா. இப்பெல்லாம் எல்லாத்தையும் ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிருக்கியாவ போல. வளகாப்பு தான் பெரிய ஃபங்க்ஷன் ஆட்டம் வைக்காமன்னு பார்த்தா கூட்டிட்டு வந்து விடுறதையும் பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி தான் கொண்டாடியாவ. நம்மளுக்கு தான் நம்ம வீட்டுல எதையுமே ஒழுங்கா செய்யல. இதுவும் நல்லாதான் இருக்கு. எப்படியோ நம்ம வீட்டுல நாளைக்கு ஒண்ணும் செய்யாண்ட போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். காலிங் பெல் அடிக்க மாதிரி சத்தம் கேக்கு. யாரு உள்ள வாங்க. அகிலாண்டக்கா நீங்களா? வாங்கக்கா உட்காருங்க.
இருக்கட்டும் சாவித்ரி.
பரவாயில்லக்கா உட்காருங்க. எப்பயாதான் வீட்டு பக்கம் வாரிய, உட்காருங்கக்கா.
யாரு உட்கார்ந்தாச்சு, நீ உட்காரு.
இருங்கக்கா, ஒரு கிளாஸ் காபி போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு தான் போகணும்.
சாவித்ரி, எனக்கு காபி குடிக்கல நேரம் இல்ல. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன், உட்காரேன்.
என்னக்கா என்ன விஷயம்?
அதே மருமகளுக்கு பிள்ளை பிறந்திருக்குல்ல?
ஆமாக்கா கேள்விப்பட்டேன். என் மருமவ 2-3 வாட்டி வந்து பார்த்தா பாத்துக்கிடுங்க. என்னாலதான்க்கா வந்து பார்க்க முடியல. கொஞ்சம் மெதுவா வந்து பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படியா? நாளைக்கு அப்ப மதியம் வந்துரு.
என்னக்கா என்ன விஷயம்?
நாளைக்கு மருமகளையும் பேர பிள்ளையோ கூட்டிட்டு வந்து என் வீட்டுல விட போறாவ.
அப்படியாக்கா நாளைக்கு விட போறாவளோ?
ஆமா சாவித்ரி, அதனால எல்லாருக்கும் நம்ம வீட்டுல தான் சாப்பாடு, நீயும் ஆமா, பச்சைக்கிளி எங்க? கூப்பிடு, அவட்ட ஒரு வார்த்தை சொல்லிரு.
ஏக்கா, பச்சைக்கிளி வெளியே போயிருக்காக்கா.
வெளியே எங்க போயிருக்கா?
ஏக்கா, என் மகன் வேலை செய்யற ஆபீஸ்ல டூருக்கு கூட்டிட்டு போயிருக்காவ. குடும்பத்தோட வரலான்னு சொன்னாவல, அதான் என் மருமகளை கூட்டிட்டு போயிருக்கான்.
அப்படியா? ஏன் சாவித்ரி நீ போலியோ?
இல்லக்கா, பிள்ளைகள் சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம். நான் போனா அவியலால ஒரு இடமும் சுத்தி பார்க்க முடியாது. நான் ரொம்ப தூரம் எல்லாம் நடந்துக்கிட மாட்டேன். அவிய ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் எங்கனாலும் ஜாலியா சந்தோஷமா போய் சுத்தி பார்ப்பாவ. அதனால நானும் என் புருஷனும் போகலக்கா, அவிய ரெண்டு பேரும் தான் போயிருக்காவ. பிள்ளைகள் ரெண்டும் நல்லா சந்தோஷமா சுத்தி பார்த்துட்டு வரட்டும்.
ஆமா, பிள்ளை சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம்.
ஆமாக்கா, அதுக்கு மேல வேற என்ன வேணும்? பச்சை கிளி என்னைய பெத்த தாய் மாதிரி பாத்துக்கிடியா, நம்மளும் அவளை பதிலுக்கு பிள்ளை மாதிரி பாத்துக்கிடணும்ல.
ஆமா சாவித்ரி, என் மருமவளை நான் எப்படி தெரியுமா பாத்துக்கிட்டேன்? மாசமாயிட்டான்னு கேள்விப்பட்டதுல இருந்து ஒரு வேலை செய்ய விடுறது கிடையாது. அவ்வளவு வேலையை நான் தான் இழுத்து போட்டு செஞ்சேனா பாத்துக்கியா?
அப்படியாக்கா?
ஆமா, அவளை பெட்டிலேயே உட்கார வச்சுட்டு நான் வேலை பார்த்தேனா பாத்துக்கியா? அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா நான் பார்த்தேன். ஆனா அது அவளுக்கு புரியல. இருந்தாலும் என் பேர பிள்ளை முகத்தை நான் பார்த்துட்டேன்ல, அதனால எனக்கு ஒரு சந்தோஷம். அவ நம்மள மதிக்கா மதிக்காம போறா, நம்மளுக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஆனா பேர பிள்ளை வந்துட்டுல, அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஆமாக்கா, உங்க வீட்டுக்கு ஒரு பேர பிள்ளை வந்துட்டு, இனி அடுத்தவள மாசமாவா இன்னொரு பேர பிள்ளை வரும்.
ஆமா, என்ன நிறைய வரட்டும். வீடு முழுக்க அதுல கலகலன்னு ஓடிட்டு இருந்தா தானே எனக்கு சந்தோஷம்.
ஆமாக்கா, அதை விட வேற என்ன சந்தோஷம் வேண்டி இருக்கு?
இப்படியே உட்கார்ந்து கதை விட்டுட்டே இருந்தா நாளே போயிரும். நான் போயிட்டு வரேன் சாவித்ரி, நாளைக்கு வந்துரு.
ஆ சரிக்கா.
பச்சைக்கிளி இருந்தா மொத ஆளா வீட்டுக்கு வந்துருவா. சரி, என்ன பண்ண, அடுத்த விசேஷத்துக்கு கூப்பிட்டுருவோம்.
ம் ஆமாக்கா.
யார் கண்டா அடுத்த விசேஷம் உன் வீட்டுல கூட வரலாம்.
அதுக்கு தான்க்கா நானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
சாவித்ரி, சீக்கிரமா நல்ல விஷயம் நடக்கும்.
ம் சரிக்கா.
நான் வாரேன் சாவித்ரி.
ஆ போயிட்டு வாங்க. நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா ஒரு பேர பிள்ளை வந்துட்டா சந்தோஷம்தான். அகிலாண்டாக்கா முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுது.
இப்ப என்ன பண்றது? மாடு குளிப்பாட்ட தண்ணி இல்லையே. அத்தை வந்து கேட்டா யாசுல ஜீவாவ எல்லாம் இந்த சித்தியல் தான் ஏதோ தண்ணி பண்ணிருக்காவ. மாடு குளிக்கலன்னா என்னை இன்னைக்கு க்ளோஸ் பண்ணி விடுவாவ. வேற கூடாரத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும். மாட்டை குளிக்க வச்சே ஆகணுமே, என்ன செய்ய? போச்சு போச்சு, இன்னைக்கு நான் தொலைஞ்சேன்.